பெங்களூருவில் நடந்த இந்த கொடூரமான படுகொலை வழக்கு கர்நாடகா மாநிலத்தில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாகும். இருபத்தொன்பது வயது இளம்பெண் மகாலட்சுமி கொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரது உடல் ஐம்பத்தொன்பது துண்டுகளாக கைப்பற்றப்பட்டது. இது நம் சமூகத்தில் தொடர்ந்து நிகழ்ந்து வரும் பீதியூட்டும் சம்பவங்களை நினைவுறுத்துகிறது. சம்பவ விவரங்கள். சமீபத்தில் பெங்களூருவின் மல்லேஸ்வரா பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் துர்நாற்றம் வீசியதை அடுத்து அப்பகுதியில் வசித்தவர்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்ட போது அந்த வீட்டில் இருந்த பிரிட்ஜை திறந்தபோது ஐம்பத்தொன்பது துண்டுகளாக்கப்பட்ட ஒரு உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த உடல் மகாலட்சுமி என்ற இளம்பெண்ணின் உடலாக அடையாளம் காணப்பட்டது. பாதிக்கப்பட்டவர் மகாலட்சுமி ஒரு இருபத்தொன்பது வயது இளம்பெண், பிறப்பால் நேபாளத்தை சேர்ந்தவர். கர்நாடகாவில் சில ஆண்டுகளாகவே வாழ்ந்து வந்திருந்தார். மகாலட்சுமி தனது கணவர் ஹேமந்த் தாசுடன் நான்கு வயது மகளுடன் வாழ்ந்து வந்தார். எனினும் கடந்த ஒன்பது மாதங்களாக அவர்களின் திருமண வாழ்வு சீர்குலைந்து இருவரும் தனித்தனியாக வாழ்ந்து வந்தனர். இவரது கொலையின் பின்னணியில் அவரின் இரகசியமான தொடர்புகள், எதனால் இப்படி ஒரு பயங்கர முடிவு எடுக்கப்பட்டது என்பதற்கு சில முக்கிய காரணிகள் இருந்திருக்கலாம். கொலைக்கான காரணம். விசாரணையின் போது மகாலட்சுமியின் கொலையில் முதன்மை சந்தேக நபராக முக்தி ரஞ்சன் ராய் என்பவரின் பெயர் முன்வந்தது. முக்தி மகாலட்சுமியுடன் வேலை பார்த்த ஒருவராக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. மேலும் அவர் தற்கொலை செய்வதற்கு முன்பு எழுதி வைத்திருந்த டைரி குறிப்பில் மகாலட்சுமியை கொன்றது அவரே என்று அவர் ஒப்புக்கொண்டதாக போலீசாருக்கு தெரிய வந்தது. டைரியில் செப்டம்பர் மூன்று ஆம் தேதி தனது காதலியான மகாலட்சுமியை கொன்றேன், அவளின் நடத்தையால் நொந்து போய் கோபத்தில் இப்படி செய்தேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இதன் பின்னர் உடலை ஐம்பத்தொன்பது துண்டுகளாக வெட்டி பிரிட்ஜில் வைத்துவிட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். விசாரணையின் புலனாய்வு. இந்த வழக்கில் மேலும் பல சாட்சிகள் வெளிப்படுத்தப்பட வேண்டிய நிலையில் போலீசார் முக்தியை தேடி மேற்கு வங்காளம் வரை சென்றனர். அதற்குள் அவர் ஒடிசாவின் பத்ரக் மாவட்டத்தில் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வந்தது. இது வழக்கின் விசாரணையை இன்னும் சிக்கலாக்கியது. முக்தியின் உடல் பத்ரக் மாவட்டத்தின் பண்டி கிராமத்தில் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. மகாலட்சுமியின் வாழ்க்கை. மகாலட்சுமியின் குடும்பம் நேபாளத்தில் இருந்தாலும் அவர் பல ஆண்டுகளாக பெங்களூருவில் வசித்து வந்தார். திருமண வாழ்க்கையின் குழப்பம், ஒன்பது மாதங்களாக கணவருடன் பிரிந்து வாழ்ந்து வருதல், மற்றவர்களுடன் உள்ள தொடர்பு போன்றவை அவரது வாழ்க்கையை மேலும் சிக்கலாக்கியதாக தெரிகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் மகாலட்சுமியின் கொலை மிக பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அதிர்ச்சியூட்டும் ஒப்புமைகள். இந்த கொலை வழக்கு இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் வருடம் நடந்த ஸ்ரத்தா வாக்கர் கொலை வழக்கை நினைவுறுத்துகிறது. அதில் இருபத்தி ஏழு வயது ஸ்ரத்தா வாக்கரை அவரது காதலர் அப்தப் அமீன் பூனாவாலா கொன்று அவரது உடலை முப்பத்தைந்து துண்டுகளாக வெட்டிய சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இப்போது பெங்களூருவில் நடந்த இந்த கொடூர கொலை மல்லேஸ்வரா பகுதியை மட்டுமல்ல, மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. விசாரணையின் தொடர்ச்சி.
இந்த வழக்கில் மகாலட்சுமியின் சக பணியாளர்கள் முக்தி, சசிதர், சுனில் ஆகியோரின் பெயர்களும் பின்னணி சோதனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. இவர்களுக்குள் ஏற்பட்ட உறவு சிக்கல்கள் மற்றும் தகராறு இதற்கான முதன்மை காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். முக்தியின் தற்கொலை மேலும் விசாரணைக்கு இடையூறாக அமைந்தாலும் முக்தியின் குடும்ப உறுப்பினர்களிடம் தற்சமயம் விசாரணை நடந்து வருகிறது. சமூகத்தின் பிரச்சினைகள். இத்தகைய கொலைகள் வெறும் நபர்களின் மனநிலைகளின் தோல்வியை காட்டுவது மட்டுமல்ல, சமூகத்தின் ஆழமான மனச்சிக்கல்களையும் வெளிப்படுத்துகின்றன. பொதுவாக குற்றவாளிகளின் மனநிலையை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். மனநல சிக்கல்கள், வாழ்க்கையின் கோபம், விரக்தி, காதல் தகராறு ஆகியவை இப்படி கொடூர செயல்களுக்கு வழிவகுக்கின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க மனநல சிகிச்சை மற்றும் அதற்கான விழிப்புணர்வு மிகவும் அவசியம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.